அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமா வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே கிளாஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாமே வந்து அட்வான்ஸாக நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். சேம் டைம் வந்து பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு வந்து நம்ம மார்ச் 10ஆம் தேதி வந்து டெஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதனை ஒட்டி எந்தெந்த யூனிட்ல இருந்து எவ்வளோ கொஷின் கேட்கலாம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வீடியோ தான் இந்த வீடியோ தொகுப்பு. அதே மாதிரி பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாஸஸ், ஆடியோ கிளாஸஸ்மே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வீடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து நமக்கு யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதை கிளிக் பண்ணி 24/7 உங்களோட ஃப்ரீ டைமில் நீங்கள் வந்து வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் கேட்கீங்க, சார் நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் வந்து ஒர்க் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. ஒன்று புக் எடுத்து படிக்க முடியல அப்படின்னா கூட நம்முடைய ஆடியோ கிளாஸை நீங்கள் வந்து லிசன் பண்ணிக்கலாம். அந்த ஆடியோ கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான குறிப்புகள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரத்த ஓட்ட மண்டலம் அந்த டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக்ல இருந்து மிக மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆடியோ வடிவில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து லிசன் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ பிஜிடிஆர்பி சுவாலஜியை பொறுத்த மட்டும் 10 யூனிட் இருக்குது. அந்த 10 யூனிட்ல இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிட்டுக்கு வந்து 8 8 வினாக்கள், 18 வினாக்கள், 10 வினாக்கள் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து போஸ்ட் ஆகும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து அமையணும். அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 25 டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ கிளாஸஸ் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். இதில் வந்து 100க்கும் மேற்பட்ட ஆடியோ கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா லிசன் ஆகும். அதை வந்து நீங்கள் வந்து நல்லா லிசன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே சேம் டைம் வந்து சிலபஸ் வைஸுமே வந்து ஆடியோ வந்து பப்ளிஷ் ஆகும். அதையுமே வந்து லிசன் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து நம்ம போஸ்ட் பண்ணுற வீடியோ ஆடியோ எல்லாமே வந்து யூடியூப்லையும் அப்டேட் ஆகும். சேம் டைம் வந்து வாட்ஸ்அப்பில் ஆல்ரெடி பெய்ட் பண்ணி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அப்டேட் ஆகும். நீங்களுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சரியா? இப்போ சிலபஸ் 10 யூனிட் இருக்குது. தமிழ் மீடியமா English மீடியமா? English மீடியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். தமிழ் மீடியத்துக்கு வந்து இந்த வீடியோ தொகுப்பு வந்து சூட்டபிள் இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். 10 யூனிட் இருக்குது. அந்த 10 யூனிட்டுமே வந்து என்ன என்ன இருக்குது, அதே மாதிரி கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் வந்து 25 டாபிக் இருக்குது. அதையுமே வந்து நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வகைப்பாட்டியல், இருசோர் பெயரிடும் முறை, முதுகெலும்பற்றவை மற்றும் முதுகெலும்பு உள்ளவை, அமைப்பு வாழ்க்கை முறைகள், சுழற்சி, protozoa, Entamoeba histolytica, Plasmodium falciparum, Plasmodium vivax, Plasmodium malaria, Plasmodium ovale, Trypanosoma, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்மோனியா, Taenia solium, Fasciola hepatica, Ascaris lumbricoides அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் யூனிட்ல வந்து இருக்குது. இந்த ஃபஸ்ட் யூனிட் டாபிக் எல்லாமே வந்து நமக்கு ஸ்கூல் புக்லேருந்தே கவர் ஆயிரும். 9th, 10th, +1, +2, +2லேருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர் ஆயிரும். இது எல்லாமே வந்து பேசிக்ல இருந்தே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு யூனிட்ல இருந்து மட்டுமே வந்து கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட வினாக்கள் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக்லேருந்தே வந்து நல்லா படிங்க. அப்போனா தான் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே வந்து ஒரு கன்வைண்டாக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாவது யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா உயிர் வேதியியல், அணுவின் அமைப்பு மற்றும் அணு எண், உயிர் வேதியியல் பொருட்களின் மூலக்கூறு வாய்ப்பாடு, அமைப்பு மாற்றியம்னா என்ன, ஆக்சிசனேற்றம்னா என்ன, ஒடுக்கம், நீரின் தன்மைகள், ஆற்றல் மாற்றங்கள், கார்போஹைட்ரேட், புரோட்டீன்ஸ், கொழுப்புகள் மற்றும் நியூக்ளிக் அமிலம், ஆக்சிஜனேற்ற பாஸ்போரிலேஷன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம்னா என்ன, கால்சியம்னா என்ன, பாஸ்பரஸ்னா என்ன, நுண் ஊட்ட தனிமங்கள்னா என்ன அப்படிங்கிற மாதிரி, வளர்சிதை மாற்ற நொதிகள்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லா டாபிக்ஸுமே வந்து யூனிட் 2ல வந்து கவர் ஆகுது. இதுல இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 வினாக்கள்ல இருந்து 10 வினாக்கள் வரைக்குமே வந்து கவர் ஆகும். இதை வந்து நீங்க நல்லா ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். இதுக்கு பேசிக்கான டேட்டா பேஸ் வந்து ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக்கை வந்து நீங்க நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி யூனிட் 3 புள்ளி விபரம் சேகரித்தல், தரவு, முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை வகைப்படுத்துதல், அட்டவணைப்படுத்துதல், வரைபடம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சராசரி, இடைநிலை முகடு, அளவீடுகளின் பரவல், இடைநிலை வேறுபாடு, மாறிலி, திட்ட விலக்கம் மதிப்பிடுதல், மதிப்பீடு கற்கும் முறை, மாறிலி பின்னோக்கல். இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 3ல வந்து கவர் ஆகுது. இந்த டாபிக்ல இருந்து யூனிட்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 வினாக்கள்ல இருந்து ஒரு 6 வினாக்கள் வரைக்குமே வந்து கொஸ்டின் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதை நீங்கள் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கான ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ் எல்லாமே வந்து இனி வரக்கூடிய காலங்களில் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கலாம். அதே மாதிரி யூனிட் 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல். இதில் வந்து ப்ரோகரியாக்டினா என்ன, யூகரியாக்டினா என்ன, செல் நுண் அமைப்பு உருவாக்குதல் மற்றும் செல் சவ்வு, எண்டோபிளாஸ்மிக் வலைப்பின்னல், கோல்கை உறுப்பு, லைசோசைம், மைட்டோகாண்ட்ரியா, ரைபோசைம், டிஎன்ஏனா என்ன, ஆர்என்ஏனா என்ன, அதனுடைய பணிகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லா டாபிக்குமே வந்து அப்டேட் ஆகும். அதே மாதிரி டிஎன்ஏ, ஆர்என்ஏ இரட்டிப்படைதல், டிஎன்ஏ சரி செய்தல், நுண் குழாய்கள், புற்றுநோய் காரணிகள், மரபியல் மற்றும் மாற்றங்கள், ஜெனடிக்ஸ், இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 4ல வந்து கவர் ஆகுது. இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு யூனிட்டாக வந்து நமக்கு வந்து தெரியும். அதே மாதிரி இதுக்கான பேசிக் எல்லாமே வந்து 9th, 10th, +1, +2 இந்த 4 புக்கில் இருந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும்.
சுவாலஜியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானது. யூனிட் 1லேருந்து யூனிட் 10 வரைக்குமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே சேம் டைம் வந்து டிஎன்ஏ, ஆர்என்ஏ, பணிகள் இது எல்லாமே வந்து ஒரு பேசிக்கான டேட்டா பேஸ் தான். இந்த டேட்டா பேஸ் எல்லாமே வந்து நம்ம ஸ்கூல் புக்கிலேருந்தே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான முயற்சி எல்லாமே வந்து நீங்கள் தான் வந்து பண்ணணும். அதுக்கான டேட்டா பேஸ் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே வந்து சாஃப்ட் காப்பியில் வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் நம்மளுடைய வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட்டில் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே இது யூடியூப்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான யூனிட் எல்லாமே வந்து வீடியோ வடிவில் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தனியாகவே வந்து ஆடியோ கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து நல்லா லிசன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி யூனிட்டு 5ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மரபியல் ஜெனடிக்ஸ் கவர் ஆகுது. ஜெனடிக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜீன்களின் இடைவினைகள், பல்கூட்டு அல்லீல்கள், மறு இணைவு மற்றும் மூலக்கூறு செயல்பாடுகள், பிணைப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜீன்களின் வெளிப்படல், டிஎன்ஏ படியாக்கம், மொழியாக்கம், மரபியல் சங்கேதம், மெண்டலின் அடிப்படை கொள்கைகள், கார்டி வின்பர்க் விதி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமானது. கார்டின் வின்பர்க் விதி வந்து மிக மிக முக்கியமானது. ஓகேவா? அதே மாதிரி வந்து நமக்கு அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம், விலங்குகள் மற்றும் மருத்துவம், வளர்சிதை மாற்ற குறைபாடுகள், அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மிக மிக முக்கியமானது. அதையுமே வந்து நம்ம வந்து நல்லா லிசன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே இது யூனிட் 6ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடற் செயலியல். இப்போ யூனிட் 5க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 8 கொஸ்டின்ல இருந்து 4 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை நீங்கள் வந்து நல்லா லிசன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 6க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடற் செயலியல், உணவூட்டம், அவசியமான அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், விட்டமின்ஸ், மினரல்ஸ், நொதிகள், கார்போஹைட்ரேட், புரோட்டீன்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேட்டு, இடைநிலை மாற்றங்கள், சுவாசம், இரத்தத்தில் வாயுக்கள் பரிமாற்றம், சுற்றோட்டம், இதயத்தின் வகைகள், இயக்கம், தசைகளின் இயக்கம், தசைகளின் உள்ளமைப்பு, தசைகளின் சுருக்க செயல்கள் மற்றும் வகைகள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழிவு நீக்கம், முதுகெலும்பிகளின் சிறுநீரகம், சிறுநீர் உருவாகும் முறை, நைட்ரஜன் கூட்டுப் பொருட்கள் வெளியேற்றம், கார அமில சமநிலை, வெப்ப ஒழுங்குபாடு, வெப்பம் மற்றும் உயிரியல் செயல்பாடுகள், இது எல்லாமே வந்து நம்ம வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். புரோட்டீன்ஸ்னா என்ன, கார்போஹைட்ரேட்ஸ்னா என்ன, விட்டமின்ஸ்னா என்ன, மினரல்ஸ்னா என்ன, மசில்ஸ் அதனுடைய தன்மைகள் வந்து எப்படி இருக்குது, இரத்த ஓட்டம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லா டாபிக்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 6ல் வந்து கவர் ஆகுது. இந்த யூனிட் 6ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5ல இருந்து 12 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து கொஸ்டின் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ விட்டமின்ஸ், மினரல்ஸ், கால்சியம், அதே மாதிரி வந்து நொதிகள், இது எல்லாமே வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமனானது. ஸ்கூல் புக்கில் இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா மெச்சூராக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லிசன் பண்ணுற மாதிரி இருக்கும், படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கிறணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி யூனிட் 7ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உணர் ஏற்பிகள், செயலியல், வேதிய உணர் ஏற்பிகள், தொடு உணர் ஒருங்கிணைவு, நரம்பு தூண்டல்கள், நரம்பு செல்லில் கடத்துதல், மைய நரம்பு மண்டலம், தானியங்கு நரம்பு மண்டலம், நினைவு மற்றும் மறதி, நாணமில்லா சுரப்பிகளின் இடைவினைகள், நரம்புசார் நாளமில்லா சுரப்பிகள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருவியல்னா என்ன, நோய் தடைக்காப்பியல்னா என்ன, இனசெல் உருவாக்கம்னா என்ன, சைட்டோபிளாச முட்டை ஒருங்கிணைவுனா என்ன, அதே மாதிரி பிளவி பெருகல்னா என்ன, பின் நிகழ்வு படம்னா என்ன, உறுப்பாக்கம்னா என்ன, உறுப்பு வளர்ச்சி நிலைனா என்ன, முதல் நிலை உருவாக்குதலில் உள்ள குறைபாடுகள் என்னென்ன இருக்குது, அதே மாதிரி இதயம், கண், மூளை, சிறுநீரகம், செல் மாறுபாடு அடைதல், வேதிய முறை செல் மாறுபாடு அடைதல், அதே மாதிரி புறக்கரு சூழ்நிலை சவ்வுகள், தாய்சேய் இணைப்பிழை, இப்படிங்க மாதிரி எல்லா டாபிக்ஸுமே வந்து கவர் ஆகுது. பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 7 பொறுத்த மட்டும் வந்து மிக மிக முக்கியமானது. கொஸ்டின் வந்து 5லேருந்து 12 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து சாலிடாக வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா எல்லாமே வந்து பேசிக்கான ஒரு டாபிக்ஸ், அடிப்படையானது மற்றும் உறுதித்தன்மை உடையது. அதனால வந்து இதை வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதயம், கண்ணு, ஹார்ட்டு, ஐ, பிரெயின், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உட்ரஸ், அதே மாதிரி எக்ஸட்ரா, இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் இருந்தே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குண்டான ஃபோக்கஸ் அண்டு மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து நம்ம அப்பப்போ அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்தந்த டாப்பிக்கில் இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆடியோ கிளாஸஸ்மே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிசன் ஆகும். அதையுமே வந்து நீங்கள் நல்லா லிசன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி யூனிட் 8ல் வந்து நோய் தடைக்காப்பு மண்டலம், ஆன்டிஜன்னா என்ன, ஆன்டிபாடினா என்ன, அதே மாதிரி வந்து ஆன்டிஜன், ஹப்டன்கள், ஆன்டிஜன் நிச்சய குறிகள், அதே மாதிரி வந்து இம்னோகுளோபின் மூலக்கூறுகள், ஆன்டிஜன் நிணநீர் உறுப்புகள், மேக்ரோபேஜ், அதே மாதிரி டி செல்னா என்ன, பி செல்னா என்ன, ஆன்டிபாடி உற்பத்தி மற்றும் நோய் தடைக்காப்பு நடவடிக்கைனா என்ன, வலி நோய் தடைக்காப்புனா என்ன, செல் வழி நோய் தடைக்காப்புனா என்ன, ஒழுங்கு நோய் எதிர்ப்பு திறன்னா என்ன, நோய் தடைக்காப்பு ஆன்டிஜன்னா என்ன, ஆன்டிபாடி எதிர்த்தாக்குதல்னா என்ன, இயற்பியல் மற்றும் உயிரியல் நோய் தடுப்பு முறைகள்னா என்ன, ஒவ்வாமை, எய்ட்ஸ்னா என்ன, அதனுடைய குறைபாட்டு நோய்கள் என்னென்ன இருக்குது, சிம்டம்ஸ் என்ன, அப்படிங்கிற மாதிரி எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும் யூனிட் 8ல். அதே யூனிட் 8ல் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் அறிவியல் அப்படிங்கிற மாதிரி டாபிக் இருக்குது. அந்த சுற்றுச்சூழல் அறிவியலில் வந்து உயிர் மற்றும் உயிரற்ற காரணிகள், புவி வேதிய சுழற்சிகள், சூழ்நிலை மண்டலம், அதே மாதிரி வந்து ஆற்றல் மேலாண்மை, ஆற்றல் ஓட்டம், ஆற்றல் மாற்றம்னா என்ன, உற்பத்தி உணவு சங்கிலினா என்ன, உணவு வகை பிரமிடுகள்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே வந்து கவர் ஆகுது. யூனிட் 8 பொறுத்த மட்டும் வந்து நோய் தடைக்காப்பு மண்டலம், ஆன்டிபாடி, ஆன்டிஜன் வந்து கேட்டாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நமக்கு ஸ்கூல் புக்கில் இருந்தே வந்து கவர் ஆகும். எல்லா யூனிட்டுமே வந்து ஸ்கூல் புக்கில் இருந்தே நமக்கு வந்து நல்லா கவர் ஆகும். அதை நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்ம டெஸ்ட் பேஜ் குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100க்கும் அதிகமான டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்கீங்க. உங்கள் கையில் எல்லாருக்கிட்டையுமே வந்து ஸ்கூல் புக்கு வந்து கம்பல்சரி இருக்கணும். ஏன்னா ஸ்கூல் புக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. சிலபஸை பார்க்கும்போது ஸ்கூல் புக்கில் வந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துடும். அதே மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துகிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வேற ஒரு ப்ரைவேட் செக்டாரில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு வந்து சிலபஸை பார்க்கும்போது எல்லாமே வந்து புதுசாக இருக்கும். ஸ்கூல் புக்கில் கவர் ஆகுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தெரியாது. ஆனால் இருக்கிற 10 யூனிட்டுமே வந்து ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகும். அதை வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா நோட் பண்ணிட்டு நல்லா எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி யூனிட் 9ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவின் விலங்கின புவி அமைப்பு, வன பாலூட்டிகள்னா என்ன, இந்தியாவின் பிரைமேட்டுகள்னா என்ன, இயற்கை வளங்கள், இயற்கை வளங்கள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டங்கள், தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வனவிலங்கு சரணாலயம், காடுகள் அழித்தல், சுற்றுச்சூழல் பாதிக்கும் காரணிகள், நடைமுறை பழக்கங்கள், உட்காட்சி கற்றல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பரிணாம கோட்பாடு, இயற்கை தேர்வு, அதே மாதிரி வந்து படிப்படியான இன ஆக்கம், தொகுதி இன ஆக்கம், இயல்பு வணி இன ஆக்கம். யூனிட் 9 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் எப்படி இருக்கும் அப்படின்னா முதுமலை சரணாலயம் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அதே மாதிரி எந்த வருஷம் வந்து கெட்டுனாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம போபாலில் இருக்கக்கூடிய ஒரு வனவிலங்கு உயிரியல் சரணாலயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீட்டா அப்படிங்கிற ஒரு உயிரினம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டாங்க. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெத் ஆயிருக்கும். அப்போ அது வந்து என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, அதனுடைய தன்மைகள் என்னென்ன இருக்குது, அதனுடைய ஆக்கங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம தெளிவாக பார்த்துக்கிறணும். சரிங்களா? அதை நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் வந்து வனவிலங்கு சரணாலயம் இருக்குது, பறவைகள் சரணாலயம் இருக்குது, எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, எப்போ கொண்டு வந்தாங்க, ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லா டேட்டா பேஸுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இருக்கிறது 10 யூனிட்டு. அந்த 10 யூனிட்டை நம்ம நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா படிச்சுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி யூனிட் 10ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும் பரிணாமம், புவியியல் சான்றுகள், புதை படிவங்கள், பரிணாம நிலைகள், அதே மாதிரி முன் அமைவு, பின் அமைவு, வேதியியல் பரிணாமம், பிரைமேட்டுகள், யூகரியாட்டிக் செல்கள், அதே மாதிரி வந்து மனிதன் மற்றும் உயிர்கோளம், இயற்கை வளங்களை பாதுகாப்பதில் மனிதனின் பங்கு, உயிர்கோளம், மனித செயல்பாடுகள் காரணமான மாறிய உயிர்கோளம், ஆற்றல் மேலாண்மை, பழங்குடி இன மக்கள் மற்றும் உயிர்கோளம், எதிர்காலத்தில் மனிதன் மற்றும் உயிர்கோளம் அப்படிங்கிற மாதிரி எல்லா டாபிக்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 10ல் வந்து கவர் ஆகுது. இதுலேயுமே வந்து நம்ம ஸ்கூல் புக்ல இருந்து சுற்றுச்சூழல் மேலாண்மை, மனிதனின் பங்கு அப்படிங்கிற மாதிரி டாபிக் வந்து நம்ம வந்து நல்லா லிசன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? இது எல்லாமே வந்து சிலபஸில் வந்து கவர் ஆகக்கூடியது. இதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற 10 யூனிட்டுக்குமே வந்து நம்ம ஆடியோ கிளாஸுமே வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அந்த ஆடியோ கிளாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆர்என்ஏ இருக்கா அப்படின்னா ஆர்என்ஏனோட பணி என்ன, டிஎன்ஏ இருக்குது அப்படின்னா டிஎன்ஏயோட பணி என்ன, அதனுடைய செயல்முறைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபோக்கஸ்டாக வந்து நல்ல மைனூட்டாக வந்து தருவோம். அதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு உங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்ஸ் ரெக்கார்டு மாதிரி தான் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி லிசன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி 25 டாபிக் இருக்குது. இந்த 25 டாபிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோ கிளாஸஸ் வந்து லிசன் ஆகும். அதே மாதிரி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயுமே ஆடியோ கிளாஸஸ் லிசன் ஆகும். அதையுமே வந்து நீங்கள் லிசன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உயிர் உலகம், விலங்குலகம், செல் திசு அளவிலான கட்டமைப்பு வந்து எப்படி இருக்குது, உணவு மண்டலம்னா என்ன, சுவாச மண்டலம்னா என்ன, தசை எலும்பு மண்டலம்னா என்ன, நரம்பு மண்டலம்னா என்ன, இரத்த ஓட்ட மண்டலம்னா என்ன, நாளமில்லா சுரப்பி மண்டலம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டாபிக்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனடமில இருந்து கரெக்டாகவும் அதை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி லிசன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உயிர்களின் இனப்பெருக்கம்னா என்ன, இனப்பெருக்க மண்டலம்னா என்ன, இனப்பெருக்க நலன்னா என்ன, கழிவு நீக்க மண்டலம்னா என்ன, அதே மாதிரி மனித நலன் மற்றும் நோய்கள், அதுக்கான ஆன்டிபாடி, ஆன்டிஜென் என்னென்ன இருக்குது, வைரஸ், பாக்டீரியா, தாலபைட், அதே மாதிரி வந்து புரோட்டோசோவா, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆயிரும். இதை நீங்கள் நல்லா படிச்சுக்கலாம். அதே மாதிரி நோய் தடை காப்பியல், மனித நலனில் நுண்ணுயிரிகள், இப்போ பாக்டீரியா இருக்குது, வைரஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த பாக்டீரியா வைரஸால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனிதனுக்கு வந்து என்ன நோய் வந்து வருது, அதுக்கான நோய் தடுப்பு முறைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி ஆடியோ கிளாஸஸ் இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். அதே மாதிரி மரபு கடத்தல் மற்றும் கொள்கைகள், மூலக்கூறு மரபியல், பரிணாமம், உயிரி கால்நடை வளர்ப்பு, உயிரினங்கள் மற்றும் இனக்கூட்டம், உயிரிய பல்வகை தன்மை மற்றும் அதன் பாதுகாப்பு, உயிரி தொழில்நுட்பவியலின் பயன்பாடுகள், சுற்றுச்சூழல் இடர்பாடுகள், இது எல்லாமே இருக்கும். இதையுமே வந்து நீங்கள் நல்லா வந்து லிசன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ 10 யூனிட் இருக்குது. அந்த 10 யூனிட்ல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதே மாதிரி ஒரு 25 டாபிக்கும் இல்லாமல் ஒரு 50 டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆடியோ கிளாஸுமே வந்து 100க்கும் மேற்பட்ட ஆடியோ கிளாஸஸ் வந்து நம்ம வந்து பப்ளிஷ் பண்ண போகிறோம். அதையுமே வந்து நீங்கள் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் அண்டு அந்த டாபிக் வைஸ் வந்து நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். இதை நீங்கள் நல்லா லிசன் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து புக்கை தூக்கி படிக்க முடியலை, புக்கை எடுத்து படிக்க முடியலை, எனக்கு வந்து ஒர்க் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒர்க் இருக்குது அப்படின்னா வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. இது எல்லாத்தையுமே வந்து இந்த ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆடியோ கிளாஸ் மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பிரேக் பண்ணலாம். இதுக்காக தான் ஆடியோ கிளாஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. இதை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? மார்ச் 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து 11th science புக்கில் சுவாலஜி புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் இருக்குது. அதையுமே வந்து அட்டன் பண்ணுங்கள், ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி மார்ச் 10க்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ் எல்லாமே வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். அதையுமே வந்து நீங்கள் நல்லா லிசன் பண்ணி படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PG-TRB ZOOLOGY யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயன்பெறட்டும். அதே மாதிரி வந்து படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் அண்ட் இப்போ எம்எஸ்சி முடிச்சுட்டு பிஎட் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி பிஎட் முடிச்சுட்டு எம்எஸ்சி செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்டு, இந்த மாதிரி கல்லூரி ஸ்டூடெண்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட்டாக கிடைக்கும். ஓகேவா? ஸோ நன்றி, வணக்கம்.